நீங்கள் கொண்டிருப்பது தமிழ்நாடு செய்திகள் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக பொது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் டீலக்ஸ் திருமண மண்டபத்தில் ஒன்றிய கழக அவைத் தலைவர் ஆர் சுந்தரராஜன் தலைமையில் ஒன்றிய கழக செயலாளர் எம் பெருமாள் முன்னிலையில் நடைபெற்றது இந்த ஆலோசனை கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் வந்திய சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கா கார்த்திகேயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு நிர்வாகிகள் எவ்வாறு திறம்பட ஆக்கப்பணிகளை செய்திட வேண்டும் என்பது குறித்தும் சார்பானிகளின் நிர்வாகிகள் தங்களது பகுதிகளில் திராவிட மடல் அரசின் சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் எனவும்

ஒன்றிய ஊராட்சி கழக நிர்வாகிகள் மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள் சார்பு அணிகளின் நிர்வாகிகள் கழக உடன்பிறப்புகள் என அனைவரும் பெருந்திரலாக கலந்து கொண்டனர் தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் வி ஜெய்சங்கர்